ஆமாம், இப்போ சின்ன குழந்தைய பார்க்குறீங்கல்ல, சின்ன குழந்தைக்கு உச்சி துடிச்சு பார்த்துருக்கீங்களா?
ஆ. ம். இப்படி கை வச்சா?
துடிக்கும் தானாவே.
ஆ.
உணர்ந்தாலே தெரியும்.
பார்த்தாவே ஓ!
பொறந்த குழந்தைங்க அந்த முடியெல்லாம் இதுவாகுது
பார்த்தாவே அந்த பல்ஸ் தெரியும்.
அப்படி இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படி துடிக்கும்
ஓ!
பார்க்கும்போது தெரியும்.
இங்கே. ஆனால் நமக்கு என்ன துடிக்குது?
நமக்கு இதயம் தான் துடிக்குது. இந்த காலத்துல.
எப்போவாவது இதயம் துடிக்குது, சரியா?
ம்.
அப்புறம் பார்த்தா வயிறு துடிக்குது.
ம். ஆ கரெக்ட்டு.
நமக்கு உச்சி துடிக்கணும்.
ம்.
அதுதான் நம்ம கரெக்டாக போயிருக்கோம்னு அர்த்தம். யாராவது பேசுனாங்கன்னா உனக்கு இங்கே வலிக்கணும், இங்கே வலிக்கக்கூடாது, இங்கே வலிக்கணும்.
ஆமாமா. கரெக்ட்டு.
அப்போ சிலிர்க்குது அப்படின்னா இங்கே சிலிர்க்கணும். அந்த அளவுக்கு நீ மேலே ஏற்றி ஏற்றி அங்கேருந்து இறங்கியிருக்கோன்னு அர்த்தம். நம்ம எங்கேருந்து?
மேலேருந்து கீழே போயிட்டோம்.
அந்த உச்சியிலேருந்து நம்ம கீழே இறங்கியிருக்கோம். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போய் அந்த உச்சியில் நின்று உச்சி ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும், சுகம் கிடைக்கும். தூங்கும்போது உனக்கு உச்சிக்கு போயிடுது அந்த சுவாசம், அதனால தான் உனக்கு சுகம் கிடைக்குது. சாப்பிடும்போது என்ன பண்ணுறோம்? அது உச்சிக்கு போயிடுது. சாப்பிடும்போது சுகம் கிடைக்குதா இல்லையா?
ம்.
சாப்பிட்டோம்னாலும் சுகம் கிடைக்கும்.
10, 12 வருஷமா ட்ரை.
அப்போது ஆசைகள் போதும் உயிர் எழுத்து மேலே போகுது, அதனால தான் சுகம் கிடைக்குது. இந்த 3 செயல்லையும் இல்லாமல் இந்த உயிர் எழுத்து மேலே போனால் சுகம் கிடச்சிடும். அதுதான் ஞானிகள் பண்ணுறது. அதனால தான் அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க,
தூங்க மாட்டேன்றாங்க.
தூங்க மாட்டேன்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த உயிர் எழுத்தை மேலே கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அதை மேலேயே வச்சு தட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு சுகம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. தூங்குற நேரம்லாம் அவங்க சுகத்தில் இருக்காங்க. வெளி உலகத்தில் மக்கள் வேலை செய்கிற நேரங்கள்லாம் இவங்க சுகத்தில் இருக்காங்க.
இல்லண்ணா சுவாசமே சுகமா இருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு தட்டிக்கிட்டே இருக்கும் உள்ள.
அதனால அப்புறம் எது வேற சுகம்.
அப்போ அவங்க சுகத்தை கண்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த சுகம் விட முடியாது. அதனால தான் எல்லாமே அதை திறந்து போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட மக்கள் பேச வந்தால் அவங்களுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். ஒரு மகான்களை போய் மக்கள் சந்திக்க போனாங்கன்னா முதல்ல மகான்களை திட்டி தான் அனுப்புவாங்க, போங்கடா அப்படின்ட்டு. அப்புறமா இறக்கப்பட்டு சரி ஏதோ பாவம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு அனுப்புவாங்க. அதனால் அந்த நல்ல தவவாதிங்கிட்ட நம்ம போனாவே முதல்ல அவங்க கோவம் தான் போடுவாங்க, திட்டி தான் அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க சுகத்தை நம்ம கெடுத்துட்ருக்கோம்னு அர்த்தம். அந்த மாதிரி உச்சிக்குழிக்கு நம்ம ஏற முயற்சி பண்ணணும்.